அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு தனியார் நிகழ்ச்சியில பாக்கியராஜும் சீமானும் பார்த்தீங்கன்னா தற்போது கலந்துட்டு இருக்காங்க. இதுல பாக்கியராஜ் சீமானை குறித்து பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த 21 தேர்தலுக்கு பிறகு திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை நேரடியாகவே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அதிக அளவில் ஆளுமை செலுத்துறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் பொதுவாகவே இந்த நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம் இந்த மாதிரி இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக வந்துட்டு இருக்கும். ஆனால் புதிதாக அரசியல் கட்சியிலிருந்து நேரடியாகவே இந்த சினிமா துறையில் ஆளுமை பண்றது அப்படின்றது இதுதான் முதல் தடவையாக பார்க்கப்படுது. எம்ஜிஆர், கருணாநிதி இருந்த காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை இல்லை அப்படின்னும், எந்த ஒரு படம் புதிதாக வந்தாலுமே அதை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் வெளியிடணும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்குநர்கள், ப்ரொடியூசர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாரு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் புகார்களாக அழைச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க நேரடியாக இந்த பிரச்சனையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சினிமா வாழ்க்கையே பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்தினால இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புகாருக்குமே கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுமே பார்த்தீங்கன்னா திமுக கட்சியை அடியோட வெறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எப்படா திமுக கட்சியோடைய ஆட்சி முடியும் அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது தமிழ்நாடு மக்களுக்குன்னு மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே தோண்டிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நடிகர் விஜய் சேதுபதி கூட பார்த்தீங்கன்னா எப்படா இவங்க கையில இருந்து தமிழ்நாடு போகும் அப்படின்றது ரொம்பவே மறைமுகமாக சொல்லியிருந்தாரு. நடிகர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய விஷாலுடைய படத்தை வெளியிடுறதுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகளை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பண்ணாங்க அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு இந்த சூழல்ல இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் மேடையில் இருக்கும்போது ஐயா எப்படியாவது ஆட்சிக்கு வந்துருங்கய்யா அப்படின்னும், 26 பொறுத்த வரைக்கும் நீங்க தான் முதல்வர் அமரணும் அப்படின்னும், இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, ஒவ்வொரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களின் ஆசை அப்படின்னு இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியை எல்லா துறையில் இருக்கக்கூடியவங்களும் வெறுக்கிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இதான் முதல் தடவையாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை தான் எல்லா பக்கத்துல இருந்தும் புகழ்றதும் அவங்கள காக்கா பிடிக்கிறதும் அப்படின்னு பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் முதல் தடவையாக திமுக கட்சியை நேரடியாகவே மக்களும் சரி, உச்சக்கட்ட நட்சத்திரங்களும் சரி, அனைவருமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே திமுக கட்சி எப்பட ஆட்சியிலிருந்து போகும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து தெள்ள தெளிவாக தெரிய வருது. மேலும் இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் சொல்லியிருப்பதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.